அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது, சாதகமான பலன்களாக அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்களாக அமைய போகிறதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்கள் வந்து இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவங்க. அதனால தான் அவங்க எப்போதுமே சுதந்திரத்தை விரும்புவாங்க. இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவங்கள சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்போதுமே அவங்கள சுற்றி இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்துங்க. இந்த ராசியை பார்த்தோம்னா சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி தான் ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் ரொம்பவும் சுறுசுறுப்பாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. கொஞ்சம் கூட சோம்பேறித்தனத்தோடு அமரக்கூடாது. அன்றைக்கான வேலையை அன்றே செய்து முடிப்பது நல்லது. நாளை என்ற வார்த்தை அவங்களோட அகராதியில் இருந்தால் வாழ்க்கையில் பின்னடைவு உண்டாகுன்னு சொல்லப்படுதுங்க. ஜாக்கிரதையாக செயல்படுறது ரொம்பவும் சிறந்தது. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேணும் என சொல்லப்படுகிறது. பெற்றவங்க பிள்ளைங்களோட நலனில் கூடுதல் அக்கறை செலுத்த வேணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம்னு சொல்லப்படுது. அனுபவசாலிகளுடைய பேச்சை எப்போதுமே தட்டி கழிக்க வேண்டாங்க. எப்போதுமே வீட்டு மொட்டை மாடியில் வெளிப்பக்கத்தில் வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களோட கையால் தண்ணீர் வைக்கிறது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குங்க. இதை தவறாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் தனது வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன யோ போகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இருபத்தி ஆறு நாலு இருபத்தி அஞ்சு அன்று ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பொதுவாகவே கனிவாக பெருமை என்பதற்கேற்ப கவர்ச்சிகரமான தோற்றமும் கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் கொண்டு அனைவராலுமே விரும்பப்படும் ராசி தான் ரிஷப ராசின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதம் நிலுவையில் இருந்த பணங்கள் அனைத்துமே உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. கடன் சுமைகளும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உங்களுக்கு அமையும்னு சொல்லப்படுது. சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பெயரும் பெறுவீங்கன்னு சொல்லலாங்க.
அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளின் உதவிகளை பெற்று வீடு மற்றும் மனைகளை வசதிக்கேற்ப நீங்கள் மாற்றி அமைப்பீங்கன்னு சொல்லலாங்க. திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பேரு கிடைக்கப்பெறும். தம்பதிகளிடையே சிறந்த ஒற்றுமையும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. உத்தியோகஸ்தாரர்கள் துறை சார்ந்த பணியாளர்களிடம் நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கு அனைத்துமே மாறி உங்களோட செயலில் கனிவான தன்மை நிறைந்திருக்கும். இதனால நல்ல பெயர் பெறுவதுடன் ஊழியர்களோட எதிர்பாராத உதவிகளும் உங்களோட மனதை நெகிழ்ச்சி கொள்ள செய்யும்னு சொல்லப்படுதுங்க. வியாபாரிகள் பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்யறவங்க அதிக லாபம் பெறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. மின்சாரம் கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருக்கிறவங்க வளம் பெறுவாங்க. தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்கள் அனைத்துமே அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்னு சொல்லப்படுது. தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் இந்த காலகட்டத்தில் உருவாகும்னு சொல்லப்படுது. பெண்களை பொறுத்த வரைக்குமே சீரான வாய்ப்புகள் வந்தாலும் கூட அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கும். முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியம்னு சொல்லப்படுதுங்க. குழந்தைகளோட கல்வியில புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே தங்களோட திறமையை நன்கு பயன்படுத்தி ரசிகர்களிடம் புகழ் பெறுவதோட பொருளாதார வகையிலும் நிறைந்த முன்னேற்றம் பெறுவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. புதிய கோயில்கள் நிர்மாணிப்பு பணிகளில் புதிய ஒப்பந்தங்களும் பெறுவாங்கன்னு சொல்லலாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே மக்களுக்காக சேவை செய்வதில் சில காலம் மந்தமாக செயல்பட்டு வந்தவங்க எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றுவாங்க. ஆன்மீக எண்ணங்களும் நா நாத்திக செயல்பாடுகளும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. மாணவர்கள் தங்களோட படிப்பில் கவனம் செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. சக மாணவர்களோட பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் உதவுவாங்கன்னு சொல்லப்படுது. கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே திறமையான பேச்சின் மூலமே எதையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அதனால ஆதாயங்களும் கிடைக்கும். எதிர்பா எதிர்ப்புகளும் குறையும்னு சொல்லப்படுது. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். தடைகள் அனைத்துமே நீங்கி காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த இழுபறியாக இருந்து வந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன்கள் அமைய போகுதுங்க. மற்றவங்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லப்படுது. ரோகிணி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. குடும்ப விஷயங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றங்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக பேசுவது ரொம்பவும் சிறந்தது. வாகனங்களில் செல்லும் போது பயணங்களின் போதும் கவனம் தேவை. மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந் இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு கீழ் இருப்பவர்களால் லாபம் அதிகமே கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. பழைய பாக்கிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வசூல் ஆகுங்க.
அது மட்டும் இல்லாமல் தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையுமே செய்து முடிப்பதில் துணிச்சலும் அதிகமாக உண்டாகும்னு சொல்லப்படுது. எதிர்பார்த்த பண உதவிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகள் தோறுமே அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்வில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறிய தொழில் தொடங்குங்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதற்கான அரசாங்க கடனும் பெறும்னு சொல்லப்படுது. வெளிவட்டார பழக்கங்களால் செல்வாக்கை உயர்த்துவீங்க. பள்ளி பிள்ளைகள் படிப்பில் அக்கறையாக படிப்பீங்க. அரசாங்க வேலை செய்கிறவங்களுக்கு அலைச்சலும் கூடுங்க. அதனால் வருமானமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடம் உதவியும் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. கனிவே பெருமை என்பதற்கேற்ப கவர்ச்சிகரமான தோற்றமும் கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் கொண்டு அனைவராலுமே விரும்பப்படும் ராசி தான் ரிஷபராசி. இந்த மாதம் நிலுவையில் இருந்து வந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. கடன் சுமைகள் அனைத்துமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உண்டாகும். சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பெயரும் பெறுவீங்க. அரசு சார்ந்த தனியார் வங்கிகளோட உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பெயரும் வாங்குவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு மற்றும் புத்திர பேறு கிடைக்காதவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அனைத்துமே சிறப்பாக முடியும்னு சொல்லப்படுதுங்க. உத்தியோகஸ்தாரர்கள் துறை சார்ந்த பணியாளர்களிடம் நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி உங்களோட செயலில் கனிவான தன்மை இருக்குங்க. இதனால நல்ல பெயர் பெறுவதோட ஊழியர்களின் எதிர்பாராத உல உதவிகளும் உங்கள் மனதை நெகிழ்ச்சி கொள்ள செய்யும்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியுங்க. தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களும் உண்டாகும். பணவரவு பொறுத்த வரைக்குமே கணிசமாகவே உயரும்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் இந்த காலகட்டத்தில் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உருவாகும்னு சொல்லப்படுது. உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக நடக்கும். வீடு மனை வாங்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளோட தொல்லை இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உருவாகும்னு சொல்லப்படுது. முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எ எடுப்பீங்க. உங்களோட முயற்சிக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக இருப்பாங்க. ஆனால் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்கள் இரவில் வாங்க வாங்கவோ தரவோ கூடாதுங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகவும் வாய்ப்பு இருக்குங்க. எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சிறப்பாகவே இருக்கும். அலுவலகத்தில் ஓரளவு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுங்க.
எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. சக ஊழியர்கள் உங்களோட பணியில் ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களோட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லப்படுது. இதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமும் காணப்படும்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.